ஒரு அழகான கிராமத்துல மாட்டு வண்டி ஓட்டுறவர் இருந்தாரு. அவர் எங்க போகணுன்னாலும் எல்லாத்துக்குமே அந்த கிராமத்துல இலவசமா இறக்கி விடுவாரு.
ஏப்பா சின்ராசு, கொஞ்சம் நிக்கிறியாப்பா? காலெல்லாம் ஒரே வலியா இருக்குது. கொஞ்சம் அந்த டீ கடை வரைக்கும் இறக்கி விடேன். என்னம்மா இதெல்லாம் கேட்கணுமா? நான் இந்த கிராமத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொண்டு போய் இறக்கி தானே விடுறேன். அப்புறம் என்ன இதெல்லாம் கேட்டுட்டு? நீங்கள் தாராளமாக வந்து வண்டியில் உட்காருங்க, உங்களை நான் பத்திரமா கொண்டு போய் விட்டுறேன். உன்ன மாதிரி மனுஷங்க இருக்கனால தான் இந்த நாடு கொஞ்சமாச்சும் பசுமையாக செல்வ செழிப்பாக இருக்கு. இல்லைன்னா அவ்வளவுதான்ப்பா.
இன்னொருத்தவங்களும் அந்த இடத்துக்கு வந்து நின்னாங்க. சின்ராசனே, என்னையும் கொஞ்சம் அந்த டீ கடைக்கிட்ட இறக்கி விட்டுறீங்களா? நான் நடந்து போக கஷ்டமா இருக்குனே.
அதுக்கு என்னம்மா, இவங்களையும் அங்கே கொண்டு போய் தான் விட போகிறேன். அப்படியே நீங்களும் உட்காருங்க, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாவே கொண்டு போய் விட்டுறேன். வாங்கம்மா. ஏண்டி நீ நல்லா தானே இருக்கிற, அப்புறம் எதுக்குடி உனக்கு மாட்டு வண்டி? இவ்வளோ பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு இந்த மாட்டு வண்டியில் உக்காந்தேனா இது தூக்கி அடிச்சிரும் போல, அந்த அளவுக்கு இருக்கு உன் வெயிட்டு.
வயசான காலத்துல நீயே மாட்டு வண்டியில போறப்ப இந்த குமரி இந்த மாட்டு வண்டியில வந்தா என்ன தப்பு இருக்கு? உன் வேலை என்னமோ அதை பாரு கிழவி. நீயும் எதுக்காக போறியோ அதுக்காக தான் நானும் போறேன். வா, ரெண்டு பேர் சேர்ந்தே போவோம்.
அம்மா, தயவு செஞ்சு சண்டை போட்டுக்காம வண்டியில உட்காருங்க. எனக்கு மணி ஆயிடுச்சுல்ல, சீக்கிரம் வாங்க. இறங்கிக்கம்மா, நீங்க சொன்ன இடம் வந்துருச்சு. தாத்தா, ஒரு டீ கொடுங்க, கொஞ்சம் களைப்பா இருக்குது. ஏப்பா சின்ராசு, உனக்கு இதெல்லாம் தேவையாப்பா? இதுகள்ட்டெல்லாம் காசு வாங்காம இலவசமாக தானே நீ மாட்டு வண்டியில கொண்டு வந்து இறக்கி விடுற. இதெல்லாம் உனக்கு தேவையா? உன்னைய பயன்படுத்தி இதுக நல்லா சுகம் கண்டுக்குச்சுக. அப்படிலாம் சொல்லாதீங்கய்யா. இந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே நான் இலவசமாக இறக்கி விடுவேன். அவங்க பாவம்னு தானே நான் இறக்கி விடுறேன். என்னம்மாப்பா, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம்.
அவனும் அந்த இடத்துல உட்காந்து டீயை குடிச்சிட்டு கிளம்பலான்னு நினைச்சான். போற வழியில ஜமீன்தார் ஒருத்தவர் நின்னுக்கிட்டு இருந்தாரு.
அட, என்ன ஜமீன்தார் ஐயா இங்கே நின்றுட்டு இருக்காரு? போய் என்னான்னு கேட்போம். பாவம், வெயில ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காரு. ஐயா ஜமீன்தார் ஐயா, என்ன நடு ரோட்ல இந்த வெயில நின்றுட்டு இருக்கீங்க? என் மாட்டு வண்டியில ஏறுங்கய்யா, உங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறேன்.
என்னது, உன் மாட்டு வண்டியில போய் இறக்கி விடுறியா? இந்த வண்டியில மனுஷன் ஏறுவானா? ஆளப்பாரு, என் தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் இந்த வண்டியில நான் ஏறணுமா? என் காரு வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை உன் மாட்டு வண்டியை தூக்கிட்டு ஓடி போயிரு. மாட்டு வண்டியில கூட்டு போறானா? அப்படி சொல்லவும் அவன் மனசு ரொம்ப வருத்தமாயிருச்சு. அவனும் மாட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
வழக்கம் போல அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் திடீர்னு ரோட்டுக்கிட்ட அலறல் சத்தம் கேட்டது. அவனும் என்னன்னு வந்து பார்த்தான்.
ஐயோ, யாராச்சும் வாங்களே, என் மனைவி கர்ப்ப வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யாராச்சும் வாங்க.
என்னங்க, என்னால முடியலங்க, வயிறு ரொம்ப வலிக்குதுங்க, எப்படியாச்சும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க. அந்த இடத்துல அவன் வந்தான். அட, நம்ம ஜமீன்தார் ஐயா இன்னும் இங்கே உட்காந்துருக்காரு. ஓ, அவர் மனைவிக்கு பிரசவ வலியா? அது ஏன் நடு ரோட்ல போட்டு உட்காந்துருக்காரு? ஏதாச்சும் உதவியை கேட்பாரோ? போய் என்னன்னு கேட்டுதான் பார்ப்போம். ஜமீன்தார் ஐயா, என்னாச்சு? கர்ப்பவதியா இருக்கிறாங்க, இவங்கள நடு ரோட்ல போட்டு படுக்க வச்சு அழுக வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே அது நியாயமா? பாவம், என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை சின்ராசு, என் மனைவி பிரசவ வலி வந்துருச்சு. கார் எடுத்துட்டு வரப்ப காரும் சரியா எடுக்கல, பஞ்சர் ஆயிருச்சு. பாவம் என் மனைவி, எப்படியாச்சும் அவளை காப்பாத்துப்பா, உனக்கு கோடி புண்ணியமா போகும். வழியில ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, பயமா இருக்குப்பா.
அதுக்கு என்னய்யா, என் மாட்டு வண்டியிலே கூட்டிட்டு போங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாட்டு வண்டியில வர பிடிக்காதே.
அதெல்லாம் எனக்கு இப்போ முக்கியம் இல்லை, எனக்கு என் மனைவியோட உயிரை காப்பாற்றணும். அன்னைக்கு பேசினதை மனசுல எதுவும் வச்சுக்காதப்பா. உன்னை மாதிரி ஒரு நல்ல உளம் இருக்கவே முடியாது. அன்னைக்கு உன்னை அந்த பேச்சு பேசியும் இன்னைக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்குற. என் மனைவியை எப்படியாச்சும் காப்பாத்துப்பா.
இது போதுங்கய்யா, அம்மாவை கொண்டு வந்து வண்டியில படுக்க வைங்க, நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம். வேகமா அவங்களோட மனைவியை ஆஸ்பத்திரி கொண்டு போனான். ஒருத்தவங்களை என்னைக்குமே தாழ்த்தி பேசக்கூடாது, அவங்களோட உதவி என்னைக்காச்சும் நமக்கு தேவைப்படலாம். இந்த கதையில வர மாட்டு வண்டிக்காரோட பேர் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒரு சின்ன கேள்வி, கண்டிப்பா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க, சரியா? மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.